பாவம் பரிகாரம்னு பேசுற இவங்களுக்கு இது மட்டும் பாவமா தெரியாதா?
அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ சேஃபா இருக்கணும் தானே யோசிப்பாங்க. அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்னு யாரும் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல.
இல்லடா, என்ன ஆனாலும் சரி என்னால அனு இல்லாத லைஃப நினைச்சு கூட பார்க்க முடியாதுடா. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், மது விஷயத்துல இந்த மாதிரி நடந்திருந்துச்சுன்னா நீ பெரியப்பா பெரியமாக்கு சப்போர்ட் பண்ணிருப்பியா இல்ல மதுக்கு சப்போர்ட் பண்ணிருப்பியா? ராகவ் சாரிடா, எனக்கு எப்படி என் பெயின் உனக்கு புரிய வைக்கணும்னு தெரியல, அதான் தெரியாம.
இட்ஸ் ஓகேடா, என்னால புரிஞ்சுக்க முடியுது. நான் இதை எப்படியாவது விட்டுட்டு கடந்து போகணும்னு சொல்லல, இதை எப்படி சரி பண்றதுன்னு யோசிக்கணும்.
அனு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு ஸ்டபனா இருந்திருந்தா கூட எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கும்.
எப்படி இருப்பாங்க ஆகாஷ்? உன் மேல சித்தி அளவுக்கு அவங்களுக்கும் அக்கறை இருக்கும்ல.
முடியலடா, எனக்கு அணுவை தவிர வேற எதுவுமே முக்கியம் இல்லடா. இத்தனை நாளா அவங்கள கன்வின்ஸ் பண்ணி லவ் பண்ண வச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்தினது எல்லாமே இப்படி பிரிஞ்சு போறதுக்கு தானா?